நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது ஜூலை மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி, இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். இந்த மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு வருத்தத்தில் இருக்கீங்க. ஆமாம், உண்மையிலேயே ஏழரை சனி தான். கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் இப்போ சனி வக்ரகதியில் இருக்காருங்க. அப்போ சனி வக்ரகதியில் இருக்கிறது முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ பதினொன்றில் சனி இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை தரும். அப்போது சனி பகவான் ஏழு சனி கெடுக்க வேண்டிய சூழலில் இருந்தாலும் கெடுக்க மாட்டார். மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய, யோகமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைகிறது இந்த வக்ரகதியில் இருக்கும் காலங்கள். அப்போது இந்த மீனராசி அன்பர்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. இது நாள் வரைக்கும் மு முடிவுக்கு வராத, முற்று பெறாத விஷயங்கள் இப்போது திடுதுப்புன்னு எடுத்து போட்டு செஞ்சு நல்லா சக்ஸஸ் அடைவீங்க. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, சூப்பரான பலனை வாரி வழங்கப் போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சூப்பரான பலனையே வாரி வழங்கப் போகிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்பர் ஒன் சனி பகவான் வக்ரகதி பெறுவது சிறப்பு. குரு பகவான் மூணில் இருந்தாலும் முக்கால் சுபம் என்று சொல்வார்கள். அவர் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரும்.
கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் சிறப்பாக ஃப்ளரிஷ் ஆகும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், உறவினர்கள் வட்டாரம், நட்பு வட்டாரம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். எங்கே போனாலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பார்வை, இந்த குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை. இந்த மீனராசி அன்பர்கள் ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதையும் நீங்கள் ஈஸியாக வெல்லக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது. வெளிநாடு போகணுமா, உயர்கல்விக்காக போகணுமா, இல்லை உத்தியோகத்துக்காக போகணுமா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகணுமா, எதற்கு சென்றாலும் நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் சாதிக்க முடியும். கண்டிப்பாக வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் இதெல்லாம் போகலைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன், போயிட்டு வாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம். கோயில் குளங்களுக்கெல்லாம் போவீங்க, நன்கொடைகள் வழங்குவீர்கள், அன்னதானங்கள் வழங்குவீர்கள், மக்களுக்கு சந்தோஷமாக விநியோகம் பண்ணுவீங்க. தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றுங்கிறது லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல், மூத்த சகோதரம் ஆதரவாக இருத்தல். இப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ரெண்டில் ரெண்டு கூடியவன் இருக்கிறது சிறப்பு தானேன்னு நீங்கள் கேட்கலாம். சிறப்பு தான். ஆனால் சனி மூணாம் பார்வையை பார்க்குறார். அதாவது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் சனி பார்க்குறார், தடங்கள் இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பண வரவு என்பது எதிர்பார்க்குற நேரத்தில் வராது, காலதாமதமாகும். ஆனால் கொடுக்கணும்னு சொல்கிறவன் நாளைக்கு கொடுங்கன்னு சொல்கிறவன் நீங்கள் வந்து வாங்கி போயிடுவான்.
அப்படி ஒரு நிலை இருக்கும். அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். இந்த ராகு பகவான் ராசியில் இருக்கிறார். ஆசிலேஷன் மைண்டு இருக்கும் உங்களுக்கு. நேற்று ஒன்று சொல்லுவீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க. அப்படி ஒரு ஸ்டடி மைண்டு இருக்காது, ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். பிரம்மாண்டமான எண்ணம் இருக்கும். எதா எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், இதை விட பெருசாக பார்க்கணும் அப்படின்னு அதை காலை தா தா தாழ்த்துவீங்க. மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். முயற்சி, நீங்கள் முழு முயற்சி ஈடுபடலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நாலில் சுக்கிரன் இருக்குது. ஒரு சிலர் வந்து பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசே காரே வாங்கலாம். வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அதாவது மாடுலர் கிச்சன் இதெல்லாம் பண்ணலாம். அழகு ஒப்பனை நிலையம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருபத்தி நாலு நாள் இருக்கார். சூப்பர். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்கும் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பா சனி பார்க்கறதால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் அதிகப்படுத்துவார். இப்போது எதிரிகள் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்று செலவிடுகள் செலவுகள் ஏற்படும். ஆறாம் இடம் அது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல உங்களுக்கு கொலிக்கு, அதாவது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இல்லை மேலே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள்லேருந்து தொழிலாளிகள் வரைக்கும் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தான் நீங்கள் போய் கோஆப்ரேஷன் பண்ண முடியும், உங்களுக்கு அவங்க கோஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு.
சந்தோஷகரமான ஒரு மாதம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களுக்கு சுப செலவு ஏற்படும்னு கடந்த காலங்களில் சொல்லியிருந்தோம், ஏழரை சனி நடக்குதுன்னு. இப்போ பயப்படவே வேண்டாம். சுப செலவு தான் ஏற்படும். சுப செலவு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. சொந்த வண்டி வாகனங்களில் எப்பொழுதும் சந்திராஷ்டம நாட்களில் செல்லாதீர்கள். ஏன்னா வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா அதை மறுபடியும் ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு போகணும். அப்போ அதுக்கு காலதாமதம் ஆகும். ஆனால் வாடகை வண்டியில் போகிறீங்கன்னா ரிப்பேர்னால் அடுத்த வண்டி மாறி போயிட்டே இருக்கலாம். இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சனி வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு யோகமான காலமே இந்த ஜூலை மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. ரொம்ப யோகமாக இருக்க போகிறீங்க, நினச்சதை சாதிக்க போகிறீங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் நெருக்கடி வரும். ஏன்னா சனி பார்க்கறதால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூல் வராது. ஆனால் கொடுக்க வேண்டியது சொக்காய் பிடிச்சி கேட்பாங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் இல்லை வரக்கூடிய விருந்தாளிகளோ நட்பு வட்டாரங்களோ மல்லு கட்டுவாங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.